இப்போ நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதை இப்போ எப்படி செய்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயை நம்ம எடுத்து காம்பை லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து முழுசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி பாதியாக நாலாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா ஒரு 2-3 கரண்டி எண்ணெய் விட்டு நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து இதில் போட்டு நல்லா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு காய் வந்து ஒரு பாதி அளவு வேகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் புளி, தக்காளி ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல், பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நம்ம சின்ன கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே சமயம் நம்ம வந்து இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் இதை நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம பூண்டு இதில் அப்படியே தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளை சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இல்லைன்னா பிரியாணி இந்த மாதிரி இதுகளுக்கும் நம்ம தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக வந்து நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கத்திரிக்காய் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா 2 நாள் 3 நாள் கூட நம்மளுக்கு நல்லா கெடாமல் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தக்காளி வந்து ஒன்று வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கிரேவி வரும். இப்போ நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சு நம்ம அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் இதில் சேர்த்துக்கிறோம். நம்ம ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்ட்டு அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். நீங்கள் இந்த மிளகாத்தூள் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு ரெசிபீஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பாதி வேக வச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. நம்ம கொஞ்சம் மெதுவாக அழுங்காமல் கிளறி விடணும். இப்போ உப்புலாம் நம்ம செக் பண்ணிக்கிட்டு நம்ம தீ வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நம்ம பக்கத்தில் இருந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம இதை வந்து நல்லா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம வெல்லமோ நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் நம்ம இந்த புளிப்பு காரத்துக்கு நல்லா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.